அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ இந்த பதிவு வந்து சவுக்கு விவசாயத்தை பற்றி பார்க்குறேங்க. சவுக்கு விவசாயத்தில் நடவு பகுதி வந்து நிறைய பேர் வந்து கேட்குறதால அந்த பதிவு வந்து மீண்டும் அவங்களுக்காக நான் பதிவு விடுறேங்க. அதாவது நிலத்தை வந்து தயார் பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஏக்கர் அளவு சவுக்கு போட்டுருக்கோங்க. இந்த ஒரு ஏக்கர் நிலத்தில் பார்த்தோன்னா ஐந்து பாயிண்ட்டு கலப்புங்க. அதாவது ஒரு அடி ஆழம் வரைக்கும் அந்த கலப்பு உள்ளே போகுங்க. அந்த மாதிரி கலப்பை வந்து நம்ம வந்து முதல்ல போட்டு ஏர் ஓட்டணுங்க. ரெண்டு சாலுங்க நிலத்தை வந்து குறுக்கு நடுக்கு ரெண்டு சால் ஓட்டிட்டு அப்புறம் ரொட்டவேட்டர் வச்சு நல்லா மட்டம் பண்ணுங்க. மட்டம் பண்ணிவிட்டு வாய்க்கால் வஞ்சிலாம் பிடிச்சி சரி பண்ணி நம்ம வந்து அது நிலத்தை தண்ணி பாய்ச்சணுங்க. சவுக்கியில் வந்து பொதுவாக வந்து சில பேர் குழி குழியாக போட்டு செடி நடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நட்டிங்கன்னா வெப்பம் தாக்கி செடி செத்துருங்க சீக்கிரமாக. அதனால் நம்ம என்ன பண்ணணும், நிலத்தை வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டு தடவை ஐந்து பாயிண்ட் ஓ ஓட்டிட்டு ரொட்டவேட்டர் போட்டு நிலத்தை மட்டம் பண்ணிவிட்டு தண்ணி நிலம் ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சணுங்க. தண்ணி பாய்ச்சிட்டு நிலத்தை பொறுத்து அன்றைக்கே நடலாம், அல்லது ரெண்டு நாள் கழித்து கூட நடலாங்க. அதாவது நம்ம நிலத்து மேலே நடக்கும்போது சேறு கால் உள்ளே வாங்காமல் மிதமான ஈரங்க. அந்த செடியை வந்து அந்த கொல கொலன்னு ஒரு பக்குவத்தில் இருக்கும்போது அந்த ஈரத்தை நட்டால் செடி வந்து ஒரு செடி கூட சாகாதுங்க. நம்ம நடுற நடக்கூடிய சவுக்கு நாற்று பார்த்திங்கன்னா டேமேஜ் இல்லாமல் இருந்தால் போதுங்க. பழுது இல்லாமல் இருக்கக்கூடிய நாற்றுக்கள் மட்டும் நல்லா தரமான நாற்றை நடும்போது சரியாக எல்லா செடியும் சூப்பராக வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடிக்கு மூணு அடிக்கு ஒரு செடி வைக்கலாம், அல்லது ரெண்டே முக்காவுக்கு ரெண்டே முக்கால் வைக்கலாம், அல்லது மூன்றரைக்கு மூன்றரை வைக்கலாங்க. நம்மளோட விருப்பம் தாங்க இது. டிஸ்டன்ஸ் தள்ளி வச்சா நல்லா சரி மரம் வந்து ஈஸியாக கொஞ்சம் பெருத்து வரதுக்கு கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்தோன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால் வைக்க அளவுக்கு நம்ம பண்ணுறோங்க. இப்போ சில இது மூணுக்கு மூணு வைக்கலாங்க. சும்மா கையில் ஒரு சின்ன ஒரு குச்சி கொடுத்தா போதுங்க அவங்ககிட்ட. அந்த குச்சியில் ஆட்டமாக லைட்டாக பள்ளம் மாதிரி போட்டு அந்த கிரேடில் இருக்கிற நாற்றுக்கெல்லாம் அழகாக தூக்கி உள்ளே வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோங்க. இந்த அளவுக்கு பள்ளம் போட்டால் போதும். ஏன்னா ஆல்ரெடி வந்து கிரேடு நாற்றுன்றதால நாற்றுல எந்த வித பழுதும் வராதுங்க. அதுக்கு முன்னெலாம் சவுக்கு விவசாயத்தை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிலத்துல சும்மா குழி போட்டு நடுவாங்க. அப்புறம் நாற்று வந்து கையால் பிடுங்கி தருவாங்க. அந்த நாற்று பண்ணையெல்லாம் கேட்கும்போது இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் அப்போ இல்லைங்க. வெறும் நாற்று அப்படியே பிடுங்கி தரதால் நம்ம நிலத்துல போய் நடும்போது ஒரு நூறு நாற்று நடுறோன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாற்று முப்பது நாற்று செத்து போயிடுங்க. அப்போ சவுக்கு விவசாயத்தில் வந்து வெயில் நாளில் வந்து போடக்கூடாதுங்க, வெயில் நாளில் போட்டால் சவுக்கு வந்து செத்துரும் அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பித்தாங்க. அப்படின்னா நர்சரிக்காரர் நல்லா டெவலப் பண்ணி என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி நாற்று வந்து கிரேடில் போட்டு கொடுக்குறதால எந்த நாளில் நட்டாலும் சவுக்கு வந்து பழுதாகாதுங்க. நிலத்துல தண்ணி மட்டும் இருந்தால் போதும். நம்ம நிலத்துல வந்து நல்லா கூலிங்காக தண்ணி பாய்ச்சுற அளவுக்கு மோட்ரு வசதி மட்டும் இருந்தால் போதுங்க. மற்றபடி சவுக்கு விவசாயத்தில் எந்த நாள்லையுமே சவுக்கு விவசாயம் பண்ணலாங்க. வெயில் நாள்லேயும் பண்ணலாம், மழை நாள்லேயும் பண்ணலாம், எல்லா நாள்லையுமே பண்ணலாங்க. நிலத்துல ஒரு நாலு நாள் ஒரு தடவை, மூணு நாள் ஒரு தடவை நம்ம நிலத்தை பார்த்தா மணல் பாங்கான நிலங்க. தண்ணி எவ்வளோ தண்ணி விட்டாலும் மறுநாள் தண்ணி இருக்காதுங்க. அந்தளவுக்கு ஈர்த்துக்குங்க. நேற்று தண்ணி பாய்ச்சோன்னா இன்றைக்கி சவுக்கு நடுறோங்க. அந்த மாதிரிங்க பாருங்கள்.
மற்ற நிலத்தில் ஓ சேடை நாள் நிலம், இல்லை களிமண்ணான நிலம், இல்லை வந்து கலர் நிலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு தடவை தண்ணி விட்டு அடுத்து ஒரு வாரம் சென்று நீங்கள் சவுக்கு மெதுவாக நடலாங்க. ஏன்னா அது மண் வந்து புளிச்ச வாடை, அந்த சேடை வாடை அற வரக்கூடாதுங்க. சில மண்ணெலாம் அந்த மாதிரி வாடை வரும். அந்த மாதிரி மண்ணுக்கெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு இந்த மண் ஓரளவுக்கு பக்குவ ஈர பக்குவத்தில் நடலாம். ரொம்ப சேத்துல போய் நட வேணாங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்க. ஏன்னா நம்ம நிலத்தோட அமைப்பு வந்து மணல் பாங்கான நிலம். எவ்வளோ தண்ணி விட்டாலும் மறுநாளே தண்ணி இருக்காதுங்க. அப்படி நிலத்து மேலே நடந்து போனால் மெத்து மெத்துன்னு இருக்குங்க. அந்த நிலத்துக்கு தகுந்த மாதிரி சவுக்கு விவசாயத்தை நம்ம பண்ண வேண்டியதாங்க. ஆனால் சவுக்கு விவசாயம் வந்து எல்லா மண்ணுலையுமே நல்லா வ வளருங்க. நெல் நடுற நிலத்துலையும் சவுக்கு வளருங்க. சில பேர் நெல் மட்டும்தான் நம்ம வளர முடியும் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. நிலம் அதிகமாக வச்சுருக்கும் சவுக்கு நீங்கள் தாராளமாக போடலாங்க. கலர் நிலத்துலையும் சவுக்கு நல்லா வளருங்க. களிமண்லையும் நல்லா வளரும், கலர்லேயும் நல்லா வரும், செம்மண்லேயும் வளரும். எல்லா விதமான மண்லேயுமே சவுக்கு வந்து நல்லா சூப்பராக வருங்க. இது நாம் நடுற ரகம் பார்த்தா சிஹெச் ஃபைவ் ஸ்பீடு ரகங்க. இது இந்த ரகம் வந்து இப்போதைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து நல்லா பீக்கில் போயிட்டுருக்கு. நல்லா பயங்கர பிக்கப்புங்குது. ரெண்டரை வருடத்துலேயே மரத்தை வெட்டி விற்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மரமாக வந்து சவுக்கு மரம் இந்த இந்த சிஹெச் ஃபைவ் ஸ்பீடு ரகம் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சவுக்கு கண்ணை அழகாக அந்த மிதமான ஈரத்தில் வச்சு நட்டுடுங்க. நட்ட உடனே தண்ணி பாய்ச்சணுங்க. ஏன்னா நம்ம நடும்போது ஆளுங்க வந்து எப்படி நட்டுருப்பாங்க தெரியாது. கொஞ்சம் மண்ணை உள்ளே தள்ளிருப்பாங்க, ஒன்று தள்ள மண்ணு இருப்பாங்க. அந்த மண் கொஞ்சம் மீடமாக இருக்குங்க. இப்போ நம்ம தண்ணி உடனே பாய்ச்சும் போது அந்த க்ரோ பேக் மாதிரி இருக்குங்க, அந்த அது உள்ளே ஃபுல்லாக தண்ணி உள்ளே போய்டும். நான் அந்த செடி வந்து ஒரு செட்டிங் ஆகிடுங்க. இப்போ நடுறக்கூடிய ஒரு செடி கூட பழுது வராமல் கரெக்டாக இருக்குங்க. நிலத்தோட அமைப்பு பொறுத்து நம்ம வந்து சணலில் வந்து ஒரு மூணு ஒரு மூணு அடிக்கு ஒரு ஒரு பாயிண்ட்டோ இல்லை ரெண்டு அடிக்கு ஒரு ரெண்டே முக்கால் ஒரு பாயிண்ட்டோ வந்து நம்ம பாயிண்ட் வச்சு நம்ம வந்து ஒரு பள்ளம் போட்டு பள்ளம் போட்டு அழகாக வந்து சவுக்கு நட வேண்டியதாங்க. இது ஈஸியான மெத்தேடு தாங்க. அனைவரும் செஞ்சு பயன்படுத்தி பார்க்கலாங்க. இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.